நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஹீரோ நடிக்க வேண்டிய படத்தில் இன்னொரு ஹீரோ நடிப்பார், அந்த ஹீரோ நடிக்க வேண்டிய படத்தில் வேற ஒரு ஹீரோ நடிப்பார். இது வந்து சினிமாவில் சர்வ சாதாரணம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஏற்கனவே பல உதாரணங்களை சொல்லியிருக்கோம். அஜித் நடிக்க வேண்டிய பல படங்களில் suriya நடிச்சிருக்காரு அப்படின்னு. இப்போ லேட்டஸ்ட் உதாரணம் சொல்லணும்னா கூட இந்த ஸ்டார் அப்படிங்கிற படம் வந்துச்சு. அந்த படத்தில் நம்ம ஹரிஷ் கல்யாண் தான் நடிக்க வேண்டியது. ஆனால் பார்த்தீங்கன்னா சில பல பிரச்சனைகள் காரணமாக கவின் அந்த படம் நடித்தார். ஸோ இதுதான் லேட்டஸ்ட் நிலவரம். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம super star rajinikanthக்கே சமீபத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் அதிர்ச்சியான விஷயம். அதாவது கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அப்படிங்கிற படத்தின் இயக்குனர், வெற்றி பட இயக்குனர் desingh periyasamy, அவர் தீவிரமான ரஜினி ரசிகர். ரஜினிக்காக பார்த்து பார்த்து இழைச்சி இழைச்சி செதுக்குன ஒரு கதை தான் இப்போது அவர் வந்து சிம்பு வச்சு எடுக்க போகிறாரு S T R forty eight. Actually இது ரஜினிக்காக பண்ணப்பட்ட கதை. ஏஜிஎஸ் நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிக்கலான்னு இருந்தாங்க. ஆனால் ரஜினியோட சம்பளமும் இந்த படத்தோட பட்ஜெட்டும் சேர்ந்தா அந்த படத்தை ரெக்கவர் பண்ண முடியாது, அதாவது அந்த கலெக்ஷனை எடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக கைவிரிச்சிட்டாங்க. அவங்க பிளான் பண்ணது விஜய்க்கு இந்த கதையை சொல்லுங்க அப்படின்னு. ஆனால் விஜய் அவர்கள் என்ன பண்ணார்னா, கிட்டத்தட்ட இந்த படத்துக்காக இவ்வளவு நாட்கள்லாம் நான் கொடுக்க முடியாது அப்படின்னு கைவிரிச்சார். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் தயாரிப்பில் சிம்பு நடிக்கிறதா இந்த str forty எயிட்டாக மாறி இதோட அறிவிப்பு வந்துச்சு. ஆனால் அறிவிப்பு வந்து பாருங்கள், ஒன்றரை வருஷம் ஆச்சு. இப்போ வரைக்கும் அந்த படத்தை யார் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன நிலவரம் அப்படிங்கிறதே தெரியல. இப்போ எப்படி ரஜினி நடிக்க வேண்டிய படத்தில் சிம்பு நடிக்கிறாரோ அதற்கு பழிவாங்கும் விதமாகவே அமைஞ்சிருச்சு இன்னொரு சம்பவம். என்ன அப்படின்னா, சிம்பு நடிக்க வேண்டிய ஒரு கதையில் நம்ம super star rajinikanthே நடிக்கிறாரு, நடிக்க போகிறாரு அப்படிங்கிறது தான். அது என்ன படம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், போன வருடம் ரிலீஸ் ஆகி சக்க போர்டு போட்ட ஒரு படம் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படிங்கிற மலையாள படம். இந்த படத்தோட இயக்குனர் யாருன்னா jude antony joseph அப்படிங்கிறவர் தான். அவர் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்புவுக்கு கதை சொல்லி ஓகே பண்ணியிருந்தார். இந்த படத்தை வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் தான் வந்து தயாரிக்கிறதா இருந்தாங்க. ஸோ ஏற்கனவே வேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிம்பு வச்சு வெந்து தணிந்தது காடு படம் எடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து சிம்புக்கு ரெண்டு படம் அக்ரிமெண்ட் போட்டாங்க. அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது. ஆனால் இப்போ வேல்ஸ் என்ன முடிவு பண்ணிங்கன்னா, இந்த கதையில் சிம்புக்கு பதிலாக super star rajinikanth நடித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கணக்கு போட இந்த கதையை கேட்ட ரஜினியும் டபுள் ஓகே சொல்லிட்டு தான் தகவல் வருது. ஸோ ரஜினி நடிக்க வேண்டிய கதை str forty eight Simbu நடிக்கிறாரு. இன்னொரு பக்கம் சிம்பு நடிக்க வேண்டிய கதையில் நம்ம super star rajinikanth நடிக்கிறாரு. ஸோ ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகட்டும், ரெண்டு பேருமே அதற்கு நியாயம் கற்பிச்சிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம படம் பார்த்து தெரிஞ்சுக்குவோம்.